Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர் கலெக்ஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கும் நிறைய போட்டிருக்காங்க. இதெல்லாம் கிராப் டாப்பு, நிறைய ஆஃபர் இருக்குது. ஒரு பேஸ்கெட்டில் வச்சு நிறைய குமிச்சு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து சைஸ் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கணும். நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் 295. நிறைய வந்து அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜார்ஜெட் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக இருந்துச்சு. நீங்களும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரஷ் மெட்டீரியல், இதுலேயுமே அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இந்த க்ரஷ் மெட்டீரியல் கொஞ்சம் ட்ரெண்டாகி போயிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பலோசா பேண்ட் எல்லாமே அங்கே ஆஃபரில் போட்டிருக்காங்க. நீங்களும் போரூர் போகிறீங்க அப்படின்னா சரவணா ஸ்டோர் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஆஃபரில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கேர்ள்ஸுக்கு சைஸ் வந்து எஸ், எம்மு, எல், எக்ஸ்எல் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், 345 ருபீஸ் தான். இது கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய அழகழகான கலர்ஸ் இருக்குது. மாடல்ஸ் எல்லாம் அழகழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் வந்து நிறைய இங்கே குமிச்சு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து நான் நிறைய வீடியோவாக கரெக்டாக எடுக்க முடியல. நீங்கள் வந்து டேரெக்டாக போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நைட்டிஸ்லேயும் நிறைய வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல, ஏன்னா நானே தான் வீடியோ எடுக்கணும். நான் அதனால் அங்கே வந்து யாரும் ஹெல்ப் இல்லாதனால ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ். கிட்ஸு கேர்ள்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்கெல்லாம் செம்ம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பிளாக் கலர் அழகாக இருந்தது பாருங்கள். ஒரு வெஸ்டர்ன் வியர் ஃப்ராக் மாதிரி இருக்குது. அழகழகான மாடல் நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இதில் வந்து நிறைய இதெல்லாம் வெஸ்டர்ன் வியர் ஃப்ராக் மாதிரியே தான் ஒரு சைடு பேஸ்கெட்டில் போட்டிருக்காங்க. ஒரு சைடு வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக அந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அழகழகாக இருக்குது ஒன்று ஒன்றும். இதெல்லாம் 295க்கு ரொம்ப ஒர்த்து. இந்த மெட்டீரியலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், 295 ருபீஸ் தான். இந்த ஃப்ராக்கு கூட சூப்பராக இருந்து. கீழே வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல், உள்ளே வந்து லைனிங் கூட நல்லா கொடுத்துருந்தாங்க. இது வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஷர்ட் மாதிரி வருது, கீழே ஃப்ராக்கில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. துணி எல்லாமே ரொம்ப கிளாத் எல்லாம் ரொம்ப ஒர்த்தாக தான் கொடுத்துருந்தாங்க. இது கிட்ஸ் வேர்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா போரூரில் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப கம்மியாக அந்த பேஸ்கெட்டில் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி இதுலேருந்து எடுத்துக்கோங்க. நானுமே இதில் செலக்ட் பண்ணி தான் ஒன்று ஒன்றா வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், நிறைய குமிச்சு போட்டிருப்பாங்க. அழகழகாக இருக்குது. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு தான் நிறைய வந்து கலெக்ஷன் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஏன்னா கேர்ள்ஸுக்கு தான் நிறைய கலெக்ஷன்ஸ் உண்டு. அதனால நிறைய வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. இது வந்து இந்த க்ரஷ் மெட்டீரியலில் வரக்கூடிய டாப்ஸ் அதெல்லாம் ஒரு பேஸ்கெட்டில் போட்டு இந்த மாதிரி குமிச்சு போட்டிருக்காங்க. நீங்கள் தான் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கணும். ட்ரௌசர்லாம் நிறைய இருந்துச்சு கேர்ள்ஸுக்கு ரஃப் யூஸ்க்குள்ளதெல்லாம், அதெல்லாம் ஒரு பேஸ்கெட்டில் போட்டிருக்காங்க. இதுலேயுமே நீங்கள் ப்ரைஸ்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து எல்லா ப்ரைஸ்லையுமே கலந்து தான் இதுக்குள்ளே போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. கம்மி ப்ரைஸ்லேருந்தே வந்து இதில் இங்கே இருக்குது. ஆனால் அந்த குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து இந்த ஷார்ட்ஸுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. இதிலெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா ஆஃபர்ஸ் எதுவும் பெருசாக கொடுத்தது மாதிரி இல்லை ஷார்ட்ஸ்லெல்லாம். ஆனால் மித்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் இதில் அவ்வளோவா ஆஃபர் இல்லை. அடுத்தடுத்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒரு சைடில் ஆஃபர் உள்ளதெல்லாம் போட்டிருக்காங்க, இன்னொரு சைடில் ஆஃபர் வந்து இல்லாதது நார்மல் ரேட்டில் தான் இருக்குது. இதெல்லாம் 136 ருபீஸ். ஆனால் வந்து அந்த கீழே இருந்து இலாஸ்டிக்கெல்லாம் கொடுத்து கேர்ள்ஸை கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கலர்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே குமிச்சி போட்டிருக்காங்க. நிறைய வந்து ஆஃபரில் உள்ளதுலேயே பார்த்தீங்கன்னா அழகழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஆஃபர் இல்லாதது. இந்த பேஸ்கெட்லேயுமே பார்த்தீங்கன்னா 80 ரூபா 90 ரூபா அந்த மாதிரி ஷார்ட்ஸுமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி வந்து பார்க்க ரொம்ப அந்த அளவுக்கு இல்லை, ஓகேவாக தான் இருக்குது. ஒன்று ஒரு சும்மா ரஃப் யூஸ்க்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் 52 ருபீஸ் தான். சும்மா நம்ம ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் கூட வர்றதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் போயிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் கலெக்ஷன்ஸ்லேயும் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. கேர்ள்ஸுக்கு வந்து ட்ராக் பேண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் 3/4. இதில் ஒன்று என்ன அப்படின்னா மேலே ப்ரைஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. கீழே நீங்கள் போய் செக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி நைலான் கிளாத் மாதிரி இருக்குல்ல, அது மட்டும்தான் ரேட்டு கம்மி. மித்த மாதிரி எல்லாமே ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவு ரேட் இருக்க தான் செய்யுது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அதனால் அதெல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் இருக்க தான் செய்யுது. நைலான் கிளாத்து மட்டும்தான் அவங்க மேலே போட்டிருக்க அந்த ப்ரைஸில் வந்து போட்டிருக்காங்க. இதில் போட்டிருக்க அந்த 3/4 பேண்டில். ஆனால் அது 15 ருபீஸ்க்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் அது வந்து என்னென்னா லைஃப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலை. மித்த மாதிரி நல்ல அழகழகான குவாலிட்டியெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் 100 ருபீஸ் அந்த மாதிரி வந்து இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்கெட் உள்ளது இங்கே மாறி இருக்குது. ஒரு ஃப்ராக் அதில் இருந்ததை பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரி ஆஃபர் போடும்போது மாற்றி கொண்டு இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் இங்கே இருக்குது. அடுத்து நம்ம வந்து கிட்ஸோட ஃப்ராக்ஸ் எல்லாம் பார்ப்போம். அழகழகாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். நீங்கள் வந்து சரவணா ஸ்டோர் போகிறீங்க அப்படின்னாலே போரூரில் வந்து ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா அழகழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே மாதிரி நான் எந்த சரவணா ஸ்டோர்லேயும் பார்க்கல. இவ்வளோ ஃப்ராக் வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. இங்கே எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி அதுக்கேற்றாப்புல இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. காட்டன் ஃப்ராக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப வந்து அழகழகான கலர்ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா பேஸ்கெட்டில் நீங்கள் தேடி பார்த்து தான் அப்படி வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு காட்டனில் கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது. இதோட ப்ரைஸுமே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்றுக்கும் ப்ரைஸு ஓரளவுக்கு நான் மென்ஷன் பண்ணி போட்டிருப்பேன். ஆனால் எனக்கு வீடியோவில் கரெக்டாக எடுக்க முடியல. இதெல்லாம் ஸ்கட்டுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் கீழே ஸ்கட்டெல்லாம் நான் ஒரே ஒரு ஸ்கட்டு தான் பார்த்தேன். அந்தளவுக்கு ஸ்கட்டு இல்லை, வேறு எங்கேயோ எடுத்து வச்சுருக்காங்க போல். இதெல்லாம் 106.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து அந்த சைடில் இருந்துச்சு. ஆனால் இந்த ஸ்கர்ட்டுன்னு போட்டிருக்க இடத்துல இல்லை. இதில் ஃபுல்லாகவே ஃப்ராக்காக தான் போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய ஃப்ராக் இருந்தது. அழகழகான காட்டன் ஃப்ராக்கெல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்து. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள், அழகான கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 285 ருபீஸ்க்கு தான் போட்டிருந்தாங்க. உள்ளாடி லைனிங் எல்லாமே நல்ல ஒரு கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக போய் செக் பண்ணி டச் பண்ணி பார்த்து வாங்குங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா நல்லா 1க்கு 2 தடவை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே இன்னும் அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்து கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஃப்ராக்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கலர்ஸும் பார்த்தீங்கன்னா அழகழகான கலர்ஸ் நிறைய இருந்து ஒரே டிசைனில் ஒரு 4-5 கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து இருக்குது. நீங்கள் பேஸ்கெட்டில் தேடி பார்த்து அந்த மாதிரி எடுத்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு போடுற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. பனியன் கிளாத்து ஃப்ராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் கொடுத்துருக்காங்க, காட்டன் ஒரு சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது ரொம்ப குட்டி பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருந்தது. ஒரு 2 வயசு 1.5 வயசு அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு 6 மந்த்லேருந்தே இங்கே இருக்குது. அழகழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த இது ரெயின்போ கலர் செம்மையாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. 475 ஒரு பார்ட்டி வேர் அழகாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ராக்கெல்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். 295 தான் இந்த ஃப்ராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இப்போ ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே போய் செக் பண்ணுங்கள். நிறைய இங்கே பாருங்கள், 195 தான் இதெல்லாம். தாராளமாக வாங்கலாம். இந்த கலர் எனக்கு போன உடனே கண்ணை பறிச்சிட்டு இருந்துச்சு, அழகாக இருந்தது. 545 ரூபாய். இந்த நெட்டும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போடுற மாதிரி ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அதுதான் இதோட ஹைலைட்டு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி ப்ரைஸ் கம்மியாக வாங்குறதுல நெட்டெல்லாம் ரொம்ப வந்து ரஃப்பாக இருக்கும். ஆனால் இந்த இதில் பார்த்ததுல எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அழகாக இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. அந்த டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாமே 545 ருபீஸ். இந்த 545 ருபீஸ்க்கு நிறைய வந்து பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் கிட்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 மந்த்து, 3 மந்த்து, 5 மந்த்து அந்த மாதிரி பேபிஸ்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பேஸ்கெட்டில் போட்டிருக்கிறது எல்லாமே ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் உள்ள கிட்ஸுக்குள்ள ஃப்ராக்கு தான் போட்டிருக்காங்க. ஆனால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது, சாஃப்டாக இருந்தது. இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசில்லை. ஏன்னா அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இங்கே இருந்துச்சு.
இப்போ பார்க்குறதெல்லாம் 395 ருபீஸ்க்கு அழகான ஒரு க்ரீன் கலர் ஃப்ராக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகான டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இதில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் வந்து 300 400 அந்த ப்ரைஸில் இருக்கிறது தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்குள்ளது. இது வந்து தனியாக ஒரு பேஸ்கெட்டில் போட்டிருக்காங்க, அழகாக இருக்குது. இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லாமே என்னால் வீடியோவில் காமிக்க முடியலை, நீங்கள் டேரெக்டாக போய் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கலெக்ஷன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அழகழகான மெட்டீரியல்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. சாஃப்டாக தான் இதெல்லாமே இருக்குது. கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணி அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப அழகாக இருந்தது. இதோட நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. கிட்ஸ் வேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே வீடியோவில் எடுக்க முடியலை. நெக்ஸ்ட் டைம் போகும்போது அடுத்தது வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். போரூர் சரௌண்டிங்கில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.